கவிதை எப்போது நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். கவிதை எப்போது நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். மதிப்பற்றவர் லாய்க்கற்றவர் உதவாதவர் உண்மையற்றவர் என்று உன்னை மற்றவர்கள் மட்டமாக நினைக்கும் போது மனம் கவலைப்படும், காயப்படும், கலங்கிவிடும், கண்ணீர் விடும். உன்னை எப்போதும் உயர்த்தி வைக்காதே. உன்னை மற்றவர்கள் உயர்த்த வேண்டும் என்று உணராதே. உன்னை நீயே பெரியவனாக நினைக்காதே. மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்று மன உளைச்சல் கொள்ளாதே. உயரத்தில் இருந்து நீ கீழே பார்த்தால் இருப்பதெல்லாம் சிறிதாக தெரியும். உன்னை மற்றவர்கள் உயரத்தில் பார்க்க வேண்டும் என்று உணராதே. உன் உணர்வாலே உனக்கு உளைச்சலும் மன அழுத்தமும் சேர்ந்து வரும். விருந்துக்கு நீ அழைக்கப்பட்டால் பின்வரிசையில் போயிரு. அழைத்தவர் வந்து முன்வரிசையில் வா என்னும் போது கௌரவம் பெறுவாய், கனமடைவாய். எதிலும் உன்னை நீ சிறியவனாக நினைத்துக்கொள். நீயே உலகில் மன மகிழ்ச்சி காண்பாய், மன நிம்மதி கொள்வாய். மதிப்பற்றவர் லாய்க்கற்றவர் உதவாதவர் உண்மையற்றவர் என்று உன்னை மற்றவர்கள் மட்டமாக நினைக்கும் போது மனம் கவலைப்படும், காயப்படும், கண்ணீர் விடும். உன்னை எப்போதும் உயரத்தில் வைக்காதே. உன்னை மற்றவர்கள் உயர்த்த வேண்டும் என்று உணராதே. உன்னை நீயே பெரியவனாக நினைக்காதே. மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்று மன உளைச்சல் கொள்ளாதே. உயரத்தில் இருந்து நீ கீழே பார்த்தால் இருப்பதெல்லாம் சிறிதாக தெரியும். உன்னை மற்றவர்கள் உயரத்தில் பார்க்க வேண்டும் என்று உணராதே. உன் உணர்வாலே உனக்கு உளைச்சலும் அழுத்தமும் சேர்ந்து வரும். விருந்துக்கு நீ அழைக்கப்பட்டால் பின்வரிசையில் போயிரு. அழைத்தவர் வந்து முன்வரிசையில் வா என்றும் போது நீ கௌரவம் பெறுவாய், கனம் அடைவாய். எதிலும் உன்னை நீ சிறியவனாக நினைத்துக்கொள். நீயே உலகில் மகிழ்ச்சி காண்பாய், மன நிம்மதி கொள்வாய். எதிலும் உன்னை நீயே சிறியவனாக நினைத்துக்கொள். நீயே உலகில் மகிழ்ச்சி காண்பாய், மன நிம்மதி கொள்வாய். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலைத்தென்னவன்.